வணக்கம். சமீபத்தில் நியூயார்க் டைம்ஸில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டிருந்தது. அது கனடாவின் தேர்தலில் இந்தியா தலையிடுவது தொடர்பானதாகும். 2022 கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்து pierry poilivere இந்தியாவின் தலையீட்டின் காரணமாகத்தான் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று கனடிய உளவுத்துறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது ஒரு சாதாரணமான விஷயமே அல்ல. 2022 ஆண்டில் இந்தியா pierry poilivere ஆதரித்தது. மேலும் இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய முகவர்களின் உதவியுடன் பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டத்தினால் இந்தியா பெரும் தொகையை இறக்கியுள்ளது. அதோடு pierry poilivere அடுத்த கன்சர்வேட்டிவ் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கு பின்னால் செயல்பட்டது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனால் அவர் 68% அதிகமானவர்களின் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த 2022 சம்பவத்தில் இந்தியாவின் தலையீட்டை பற்றி pierry poilivere அறிந்திருந்தார் என்பதற்கோ அல்லது அவருக்கு நெருக்கமானவர்கள் அறிந்திருந்தார்கள் என்பதற்கோ எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் pierry poilivere அரசாங்கம் வழங்கிய பல பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர் வேண்டாம் என்று மறுத்திருந்தார். அது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இன்றைய கனடிய எதிர்க்கட்சி தலைவரான pierry poilivere அடுத்த பிரதமராகும் திறன் கொண்ட தலைவராக கருதப்படுகிறார். அவர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவராகவும் கருதப்படுகிறார். இந்தியாவுடனான உறவில் கனடா விரிசலை ஏற்படுத்திய போது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தவரும் இவர்தான். எனவே கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் pierry poilivere இந்தியாவின் தலையீட்டால் தான் 2022 கட்சியின் முகமாக அல்லது கட்சியை வழிநடத்தும் நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று குறிப்பிட்டு கூறுகிறது அந்த கட்டுரை. அந்த விஷயத்தில் சீனா, ரஷ்யா அல்லது வேறு ஏதேனும் நாடுகளை சொல்லவில்லை நியூயார்க் டைம்ஸ். மிக துல்லியமாக இந்தியாவின் ஆதரவோடுதான் pierry poilivere தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று கூறுகிறார்கள் அவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மிகவும் கடுமையான ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார்கள். அதாவது இந்திய உளவுத்துறையைச் சேர்ந்தவர்கள் உட்பட இந்தியாவின் முகவர்கள் மற்றும் அதில் பணிபுரிபவர்கள் இதில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் அவரை ஒரு முக்கிய தலைவராக உயர்த்தி கொண்டு வருவதற்காக இந்தியா அதிக அளவு நிதியை வழங்கியுள்ளதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். கனடாவின் அடுத்த பிரதமராக கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் pierry poilivere வேண்டுமென்று இந்தியா விரும்புவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடிய உளவுத்துறை அதிகாரிகள் இதேபோன்ற சில தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்த நாடு. இந்தியா விரும்பினால் கனடாவின் தேர்தலை பல வழிகளில் மாற்றியமைக்க முடியும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது ஒரு பெரிய செய்தியாக மாறியது. நியூயார்க் டைம்ஸ் ஒருபடி மேலே போய் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் ஒரு இந்திய ஆதரவாளர் அல்லது இந்தியா ஆதரிக்கும் ஒருவர் என்றும் அவரை வெற்றி பெற செய்வதற்காக இந்தியா நகர்வுகளை மேற்கொள்கிறது என்றும் கூறுகிறது. இது கன்சர்வேட்டிவ் தலைவரை தோற்கடிக்க அவர்கள் செய்யும் ஒரு மறைமுக முயற்சியாக கூட இருக்க வாய்ப்புள்ளது.
அதாவது அவர் இந்தியாவின் ஆதரவு பெற்றவர் அல்லது இந்தியாவை ஆதரிப்பவர் என்று காட்டுவதன் மூலம் கனடாவில் நிலவும் இந்திய எதிர்ப்பு போக்கை அரசியல் ரீதியாக பயன்படுத்த டீப் ஸ்டேட் மற்றும் தாராளவாதிகளின் ஒரு உத்தியாக இது இருக்கலாம். அல்லது இந்தியா சம்பந்தப்பட்டிருப்பதற்கான சில அறிகுறிகளை உளவுத்துறை எங்கேனும் பெற்றிருக்கலாம். இந்தியா அதை செய்யுமா என்று கேட்டால் நமக்கு தெரியாது. இந்தியா அவ்வாறு ஒருபோதும் செய்யாது என்றுதான் நாம் சொல்வோம். கனடா தேர்தலில் குளறுபடி செய்யப்போகிறோம் என்றோ, இந்த தேர்தலில் pierry poilivere வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவதாகவோ இந்தியா எங்கும் அதிகாரப்பூர்வமாக கூறியதில்லை. இப்போது நாம் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தால் அதற்கான சாத்தியம் உள்ளதென்றுதான் சொல்ல வேண்டும். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி அல்லது உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் தங்கள் சொந்த நலன்களை பாதுகாக்க முயற்சி செய்யக்கூடும். இந்தியா கனடா உறவை நாம் ஆராயும் போது தாராளவாதிகள் ஆட்சிக்கு வருவதை விட கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த ஒரு தலைவர் பிரதமராக வருவதுதான் நல்லதாக இருக்கும் நிச்சயம். pierry poilivere தற்போதைய நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் உயர்மட்ட தலைவராக உள்ளார். ஆனால் அவரை அந்த இடத்திற்கு கொண்டு வந்தது இந்தியாதான் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது மிகவும் தீவிரமான குற்றச்சாட்டுத்தான். அரசியல் ரீதியாக அவரிடம் வாதிட வாய்ப்புள்ளது. என்னவானாலும் இந்தியா அதை முயற்சி செய்யுமா என்று கேட்டால் ஒருவேளை செய்யக்கூடும். காரணம், இனி இந்தியாவால் கன்சர்வேட்டிவ் கட்சியுடன் மட்டுமே ஒரு வலுவான உறவை உருவாக்க முடியும். தாராளவாதிகளுடனான உறவுகள் மிகவும் மோசமடைந்துள்ளன என்பது தெரிந்த விஷயம்தான். எனவே இந்தியா அதை முயற்சி செய்யலாம், நமது உளவு அமைப்புகள் அதை செய்ய முயற்சிக்கலாம். அதனால் தான் அவர்கள் இதுபோன்ற கட்டுரைகளை எழுதுகிறார்களாக இருக்கும். அது சாத்தியம் என்றுதான் கூறுகிறோமே தவிர இந்தியா அதை செய்தது என்று நாம் கூற முடியாது. இங்கு மற்றொரு விஷயம், கனடா போன்ற ஒரு நாட்டில் தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இந்தியாவின் பெயர் அங்கு விவாதிக்கப்படுகிறது. இந்தியா என்று கொண்டிருக்கும் உலகளாவிய செல்வாக்கின் ஒரு சிறந்த அடையாளமாக நாம் அதை பார்க்கிறோம். மேற்கத்திய நாடுகளும் குறிப்பாக G7 நாடுகளில் ஒன்றான கனடாவும் இந்தியா நினைத்தால் உலகில் பல விஷயங்களை நடத்த முடியும் என்று அவர்களே சம்மதிக்கிறார்கள். இந்தியா நினைக்கும் ஒரு நபர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக வருகிறார். அப்படியாகும்போது இந்தியா விரும்பும் நபரே வரவிருக்கும் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றால் இந்தியாவின் மென்மை சக்தி உலகில் மிக மிக வலிமையானது என்பதற்கான மற்றொரு அறிகுறியை, வலுவான அடையாளத்தை அது கொடுக்கும். எனவே இந்தியா உலகளவில் பெரும் செல்வாக்கை கொண்ட ஒரு பெரிய சக்தியாக மாறியுள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அரசியல் ரீதியாக இது பல நாடுகளிலும் பல கட்சிகளாலும் பயன்படுத்தப்படலாம். கனடாவில் உள்ள தாராளவாதிகள் இப்போது இந்த பிரச்சனையை அப்படித்தான் பயன்படுத்துகிறார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தற்போதைய தலைவரான pierry poilivere இந்தியாவை ஆதரிக்கக்கூடியவர் என்பது போல் தோன்ற செய்வதன் மூலம் கன்சர்வேட்டிவ் கட்சியை தோற்கடிக்க முயற்சிக்கிறார்கள்.
என்னவானாலும் அங்குள்ள உளவுத்துறை உட்படவுள்ள அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கும் அவரது அரசியல் கட்சிக்கும் என்றென்றும் நன்றி உள்ள நாய்களைப் போலத்தான் இருப்பார்கள். அதனால்தான் அவர்கள் இதுபோன்ற எல்லா விளையாட்டுகளையும் விளையாடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரையும் அந்த நிலைக்கு கொண்டு வந்தவர் ட்ரூடோ தான். கடந்த பல வருடங்களாக கனடாவின் பிரதமராக அமர்ந்திருந்தார் அவர். இப்போது அவரது நாற்காலி பறிபோனது கண்ணீர் விட்டு அழுது கொண்டு வெளியேறியுள்ளார். சரி, எப்படி இருந்தாலும் pierry poilivere பதவிக்கு கொண்டு வருவதற்காக இந்தியா ஏதாவது செய்திருந்தால் அது அருமை என்றுதான் சொல்ல வேண்டும்.